வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம்.
ஆமாம்.
மகேந்திரன் நாகராஜ் அவரோட சில குறிப்புகள் இருக்கு என்கிட்ட. இது திருமந்திரம், அதுல முதல் தந்திரத்துல வர ஒரு குறிப்பிட்ட பாடல், 169வது பாடல் நினைக்கிறேன், அதோட விளக்கத்தை பத்தினது.
சரி.
இதோட மைய கருத்து என்னன்னா, நாம எல்லாரும் தேடிட்டு இருக்கிற உண்மையான செல்வம் எது? அதாவது நிலையான செல்வம்.
ம்.
முக்கியமான கேள்வி.
நம்மள் பல பேர் பணம், பொருள், புகழ்னு இப்படி வெளியே இருக்கிற செல்வங்களை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த பழமையான ஞானம் அது வேற ஒரு வழியை காட்டுது.
ஆமாம், உலகப் பொருட்களெல்லாம் நிரந்தரம் இல்லைங்கிறத இது சொல்லுது.
கரெக்ட்.
அந்த நிலையற்ற தன்மைக்கும் நமக்குள் இருக்கிற அந்த நீடித்த மன அமைதிக்கும் என்ன தொடர்பு? இத பத்தி தான் பேச போறோம். நீங்களும் ஒருவேளை வாழ்க்கையில ஒரு நிலையான ஆழமான திருப்தியை தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த அலசல் உங்களுக்கு சில புதிய யோசனைகளை தரலாம்.
நிச்சயமா. இந்த குறிப்புகள் வெறும் பொருள் சேர்க்கிறத தாண்டி நம்மோட ஆத்மசக்தி, அதாவது நம்ம உள்ளார்ந்த ஆற்றல், அத உணர்ந்து அதன் மூலமா ஒரு முழுமையான ஒரு நிறைவான திருப்தியை எப்படி அடையறதுன்னு பேசுது.
ஓ, ஆத்மசக்தியா?
ஆமாம். உலக சம்பத்துக்கள் ஏன் நிரந்தரமான சந்தோஷத்தை தர்றதில்ல? எது உண்மையான உன்னதமான எப்பவும் நிலைச்சு நிக்கிற செல்வம்? இத திருமூலரோட பார்வையில இந்த விளக்கம் சொல்லுது. இத நாம வழக்கமா யோசிக்கிற விதத்துக்கு ஒரு சவால்னே சொல்லலாம்.
நிச்சயமா. அப்போ இந்த உள்நோக்கின பயணத்தோட முதல் படி என்ன? உண்மையான திருப்தியை அடையணும்னா நம்ம அறிவு, நம்ம புரிதல் அது எங்க எப்படி ஆரம்பிக்கணும்னு இந்த குறிப்புகள் சொல்லுதா? சும்மா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா போதுமா?
இல்ல, வெறும் தகவல்களா அறிவு சேர்க்கிறது மட்டும் பத்தாதுன்னு இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
அப்படியா?
ஆமாம். உண்மையான மாற்றம் வரணும்னா அந்த அறிவு அது ஒரு விதமான முழுமையான சலனமே இல்லாத அமைதியில தன்னை சமர்ப்பிக்கணும்.
அறிவு அமைதியில சமர்ப்பிக்கணுமா?
ஆமா. அதாவது நாம கத்துக்கிட்ட விஷயங்கள் அது வெறும் மூளையில தங்குற எண்ணங்களா இல்லாம ஒரு ஆழமான அமைதி நிலையில கரைஞ்சி ஒரு அனுபவமா மாறணும். அந்த நிலையில தான் ஒரு மனுஷன் தன்னோட உண்மையான ஆத்ம சக்தியை உணர முடியும். அது மூலமா கிடைக்கிற திருப்தி தான் உண்மையான நிறைவான திருப்தி. இது அறிவை குறைச்சு மதிப்பிடுறதில்ல. சொல்லப்போனா அறிவோட உச்சகட்ட நிலையே அந்த அமைதிதான் சொல்லுது.
அறிவு அமைதியில் சமர்ப்பணமாக வேண்டும். இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா நடைமுறையில பார்த்தா நம்ம அறிவும் மனசும் எப்பவும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கே.
ஆமா, அதுதான் இயல்பு.
அந்த அமைதி நிலையை அடையறதுக்கு நம்ம கவனத்தை, நம்ம அறிவை எங்க ஒருமுகப்படுத்தணும்னு இந்த விளக்கம் ஏதாவது வழிகாட்டுதா?
நிச்சயமா வழிகாட்டுது. இங்கதான் ஆக்ஞா சக்கரத்தோட முக்கியத்துவம் வருது.
அஜ்னா சக்ரான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, புருவமத்தி. ஆமா, நம்ம புருவங்களுக்கு மத்தியில இருக்கிற ஒரு சக்தி மையம் அது. சில பேர் இத நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அறிவு அந்த பூரண அமைதியில நிலைச்சு தன்னை முழுமையா சமர்ப்பிக்கணும்னா நாம இந்த ஆக்ஞா சக்கர உணர்வு நிலையில, அதாவது புருவ மத்தியில நம்ம கவனத்தை நிறுத்துற ஒரு விழிப்பு நிலையில நீங்காம நிலைக்கிற தன்மைய பெறணும்னு இந்த விளக்கம் வலியுறுத்துது.
ஓ, அப்போ கவனத்தை அங்க குவிக்கணும்.
ஆமா, இது ஒரு வகையான கவன குவிப்பு பயிற்சி மாதிரி. சிதறி ஓடுற எண்ணங்களை கட்டுப்படுத்தி மனசு ஒரு மையத்துக்கு கொண்டு வரும்போது அந்த அமைதிக்கான வாசல் திறக்குது. இது சும்மா புருவ மத்தியில அழுத்துறதில்ல, அங்க நம்ம விழிப்புணர்வு நிலைநிறுத்துறது.
சரி, அப்போ ஆக்ஞா சக்கரத்துல கவனத்தை நிலைநிறுத்துறது தான் இலக்கு. ஆனா இந்த குறிப்புகள் நம்மோட தற்போதைய உணர்வு நிலை பெரும்பாலும் அங்க இல்லாம அதுக்கு கீழே இருக்கிற சக்தி மையங்கள்ல சிக்கியிருக்கிறதா சொல்லுது.
கரெக்டா கேட்டீங்க.
நாம அன்றாட வாழ்க்கையில பெரும்பாலும் உடல் சம்பந்தப்பட்ட ஆசைகள், உணர்ச்சிகள் இதுல தானே உழுண்டுட்டு இருக்கோம். ஏன் நம்ம இயல்பான நிலை அந்த உயர்வான ஆக்ஞா சக்கரத்துல இல்லாம கீழே இருக்கு?
இதுதான் யதார்த்தம். இந்த விளக்கம் அது ரொம்ப தெளிவா சொல்லுது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உயிரோட இயக்க உணர்வு, அதாவது நம்ம அன்றாட விழிப்புணர்வும் ஆற்றலும் பெரும்பாலும் மூலாதார சக்கரத்துல நிலைச்சிருக்குன்னு சொல்லுது.
மூலாதாரத்திலையா? உடம்போட அடிப்பாகம்.
ஆமா, உடம்போட அடிப்பாகம், தண்டுவடத்தோட கடைசியில இருக்கிற முதல் சக்தி மையம். இது நிலம் தத்துவத்தோட தொடர்புடையது. நம்ம அடிப்படை பாதுகாப்பு உணர்வுகள், உயிர் வாழறதுக்கான தேவைகள் இதோட இது இணைஞ்சிருக்கு. ஆனா இந்த ஆற்றல் அங்க வறண்டு வளமிழந்திருக்குன்னு சொல்லுது.
வறண்டு போயிருக்கா?
ஆமாம், அதாவது வெறும் அடிப்படை இச்சைகள், திருப்தியே இல்லாத ஆசைகள்ங்கிற நிலையில அந்த ஆற்றல் தேங்கி மேல் நோக்கி பாயாம சிக்கிக்கிட்டு இருக்கு. இது ஒரு வளமே இல்லாத வறண்ட நிலம் மாதிரி ஒரு நிலை. இந்த நிலையிலிருந்து நாம ஆன்மீக ரீதியா மேல வரணும்.
அந்த வறண்ட நிலையிலிருந்து எப்படி மேல வர்றது? வெறும் ஆசைகள்லையும் புலனின்ப நாட்டங்கள்லையும் சிக்கியிருக்கிற அந்த உணர்வு நிலையிலிருந்து மேல போறதுக்கு வழி என்ன? மூலாதாரத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு ஆற்றலை கொண்டு போக என்ன செய்யணும்?
அதுக்கு ரெண்டு சக்கரங்களோட தன்மைகள் ஒன்னா இணக்கமா செயல்படணும்னு இந்த விளக்கம் சொல்லுது. ஒன்னு மூலாதாரம், அதோட தத்துவம் நிலம். இது ஸ்திரத்தன்மை, பிடிமானத்தை குறிக்குது.
சரி.
அடுத்தது அதுக்கு மேல இருக்கிற சுவாதிஷ்டான சக்ரா. இது நீர் தத்துவத்தோட தொடர்புடையது. உணர்ச்சிகள், படைப்பாற்றல், நெகிழ்வுத்தன்மை இதையெல்லாம் குறிக்குது.
நிலமும் நீரும்.
ஆமா, ஒரு வறண்ட நிலத்துக்கு மூலாதாரம் தண்ணி, சுவாதிஷ்டானம் கிடைச்சாதானே அந்த நிலம் செழிப்படையும், வளம் பெறும் இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி இந்த ரெண்டு ஆற்றல்களும், நம்ம அடிப்படை ஸ்திரத்தன்மையும் நம்ம உணர்ச்சிகளோட ஓட்டமும் ஒன்னோட ஒண்ணு இணக்கப்பட்டு சமநிலைப்படுத்தப்படணும்.
வெறும் ஆசைகள்ல மூழ்காம, உணர்ச்சிகளால அடிச்சிட்டு போகாம, அதே சமயம் உணர்வே இல்லாத ஜடம் மாதிரியும் இல்லாம ஒரு சமநிலைய கண்டுபிடிக்கணும்.
ஓ, அப்படியா? நிலமும் நீரும் சேர்ந்தா வளம் பெருகுங்கிறது புரியுது. ஆனா இந்த ரெண்டு சக்திகளும் சும்மா சேர்ந்தா போதுமா? இல்ல இந்த இணைப்பை நடத்துறதுக்கும் அந்த ஆற்றலை மேல கொண்டு போறதுக்கும் வேற ஏதாவது சக்தி தேவையா? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது போல இருக்கே.
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒரு படி. வெறும் நிலமும் நீரும் இருந்தா மட்டும் பத்தாது, அந்த ரெண்டோட ஆற்றலை உருமாத்தி மேல் நோக்கி உயர்த்துறதுக்கு ஒரு சக்தி தேவை. இங்கதான் மணிப்பூரக சக்கரத்தோட பங்கு வருது.
மணிப்பூரகம் தொப்புள் கிட்ட இருக்குமே, அதுவா?
ஆமாம், அதுவேதான். நெருப்பு தத்துவத்தோட தொடர்புடையது. இந்த விளக்கத்தின்படி மூலாதாரம் நிலம், சுவாதிஷ்டானம் நீர், இந்த ரெண்டோட இணக்கத்துக்கும் அந்த ஆற்றலை மேல கொண்டு போறதுக்கும் மணிப்பூரகத்தோட உணர்வான அக்னிகலை, அதாவது நெருப்போட சக்தி அல்லது ஆற்றல் ரொம்ப அவசியம்.
நெருப்பா?
ஆமாம், நெருப்பு. இந்த நெருப்பு தான் மாற்றத்துக்கான ஒரு ஊக்கியா வேலை செய்யுது. இது கீழ்நிலை உணர்வுகளையும் தேங்கிப் போன ஆற்றலையும் உருமாத்தி சுத்திகரிச்சு அத உயர்வான நிலைகளுக்கு, அதாவது அநாகதம், விஷுத்தி, ஆகினா மாதிரி மேல் சக்கரங்களுக்கு செலுத்த உதவுது. நிலம், நீர், நெருப்பு, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இந்த மூணோட சரியான ஒருங்கிணைப்பு தான் இந்த உள்முக பயணத்தோட அடித்தளம்.
நிலம், நீர், நெருப்பு, இந்த மூணு சக்கரங்களோட ஒருங்கிணைப்பு அவசியம்னு சொல்றீங்க. இதுக்கு நம்ம மனசு எப்படி ஒத்துழைக்கணும்? ஏன்னா மனசு ஒரு குரங்கு மாதிரி ஒரு இடத்துல நிக்காம தாவிக்கிட்டே இருக்குமே. அது இந்த ஒருங்கிணைப்புக்கு உதவுமா இல்ல பெரிய தடையா இருக்குமா?
மனசு இதுல ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அது மிகப்பெரிய தடையாகவும் இருக்கலாம், அதே சமயம் மிகச்சிறந்த கருவியாகவும் மாறலாம்.
அப்படியா?
ஆமா, இந்த விளக்கம் உலாவும் மனம்னு சொல்லுது. அதாவது அங்க இங்க குறிக்கோள் இல்லாம அலைப்பாயிர சிதற மனசு. இந்த அலைப்பாயிர மனசு உயிரியக்கத்துல உறைய வேண்டும்னு சொல்லுது.
உயிரியக்கத்துல உறையணுமா அப்படின்னா?
அப்படின்னா மனசு தன்னோட ஓயாத அலைச்சலை நிறுத்தி நிகழ்காலத்துல அந்த வாழ்வோட மைய ஓட்டத்துல, அந்த உயிர் சக்தியோட ஓட்டத்துல நிறை பெறணும். மனசோட இந்த இடைவிடாத அலைப்பாயிர தன்மை தான் நம்ம விலை மதிப்பில்லாத உயிர் செல்வத்தை, அதாவது உயிர் ஆற்றல துன்பக்கடல்ல மூழ்கடிச்சு வீணாக்குதுன்னு சொல்லப்படுது.
ஓ,
மனசு ஒருமுகப்படாம அமைதி அடையாம இந்த கீழ்ச்சக்கரங்களோட ஆற்றலை சரியா ஒருங்கிணைச்சு மேல் நோக்கி செலுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். மனம் அடங்குனாதான் இந்த சக்தி ஓட்டம் சீராகும்.
அப்படியானா மனசு அதோட அலைப்பாயிர தன்மையிலிருந்து விடுவிக்கணும். அது உருவாக்குற குழப்பங்கள் ஒரு விதமான மாயை, அதிலிருந்து விடுபடணும். சரிதானே?
நம்ம பொதுவா உண்மைன்னு நினைக்கிற பல விஷயங்கள், நம்ம எண்ணங்கள், ஆசைகள், இந்த உலகத்தை பத்தின நம்ம கண்ணோட்டங்கள் ஒரு வகையில மனசோட சிதறல்கள் தானே?
மிகச்சரி. அந்த நிலையற்ற அலைப்பாயுற மனநிலையையும் அது உருவாக்குற மாய உலக மயக்கத்தையும், அதாவது வெளியே இருக்கிற விஷயங்கள் தான் உண்மையானவை, அதுதான் சந்தோஷத்தை தருங்கிற தவறான நம்பிக்கைய நாம அறுத்து எறியணும். அதுக்கு பதிலா அமரர்களுக்கு அரசனாக விளங்கும் பேரமைதியின் தன்மைய நம்ம குணநல வெளிப்பாடுல பொருத்தணும்னு இந்த விளக்கம் சொல்லுது.
அமரர்களுக்கு அரசன், பேரமைதியா? அது என்ன?
அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரனைப் போல, இங்க இந்திரன்கிறது ஒரு குறியீடு, புலன்களை ஜெயிச்சவன்கிறத குறிக்கலாம். அல்லது எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத ஒரு ஆழமான உள் அமைதியை நம்ம இயல்பா மாத்திக்கணும். வெளி உலகத்துல புயலே அடிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியான அசையாத மையத்தை நாம கண்டுபிடிக்கணும். இதுதான் உண்மையான சுதந்திரம், உண்மையான பலம். இது தப்பிச்சு ஓடுறதில்ல, மாறாக எதுக்கும் கலங்காத ஒரு உள் சமநிலையை கண்டடைகிறது.
புரியுது. சுருக்கமா சொன்னா மனசு எதிலிருந்து விடுதலை பெறணும்? இந்த மாயை, அலைபாயிர தன்மை, துன்பக்கடல்னெல்லாம் சொல்றோமே, இதோட ஆணிவேர் என்ன? எதிலிருந்து மனம் விடுபடணும்?
மனம் அதோட இடைவிடாத எண்ண ஓட்டங்கள்ங்கிற இருள் உலகத்திலிருந்து விடுதலை பெற்று தனிமை பெறணும்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
தனிமையா?
ஆமா. இங்க தனிமைங்கிறது மத்தவங்கள விட்டு விலகி இருக்கிறது இல்ல, மாறாக ஓய்வே இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கிற எண்ணங்களோட சலசலப்பிலிருந்து, அதோட பிடியிலிருந்து விடுபட்டு ஒரு அமைதியான சுதந்திரமான உள்வெளியை அடையறத குறிக்குது.
ஓஹோ, எண்ணங்களிலிருந்து தனிமை.
ஆமா, எண்ணங்கள் வரலாம் போகலாம். ஆனா நாம அந்த எண்ணங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்காம அதை கவனிக்கிற சாட்சியா மாறும்போது ஒரு விதமான விடுதலை கிடைக்குது. அந்த எண்ணங்களோட ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட சுதந்திரமான தெளிவான நிலைதான் இங்க தனிமைன்னு குறிப்பிடப்படுது.
அப்படியான ஒரு நிலை சித்திச்சா என்ன நடக்கும்? மனசு எண்ணங்களோட ஓயாத பிடியிலிருந்து விடுபட்டு அந்த அமைதியான சுதந்திரமான தனிமை நிலை கூடி வந்தா அது நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தும்? அதோட விளைவு என்னவா இருக்கும்?
அங்கதான் ஒரு அற்புதமான மிக ஆழமான மாற்றம் நடக்குது. அந்த அமைதி நிலை கைகூடும்போது இறையருள் மன ஆற்றலுடன் இணைந்து மனிதனில் அமைதி சித்தியாகிறதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
இறையருளும் மன ஆற்றலும் இணையுதா?
ஆமா. அதாவது நம்ம தனிப்பட்ட மன ஆற்றல் அந்த பேரமைதியில நிலைக்கும் போது அது பிரபஞ்ச ஆற்றலோட, தெய்வீக அருளோட ஒரு விதமான ஒத்திசைவுக்கு வருது. மனம் அமைதியா தெளிவா இருக்கும்போதுதான் உயர்வான ஆற்றல்களை அது வாங்கிக்க முடியும். அந்த நிலையில எப்படி ஒரு கருமேகம் சரியான நேரத்துல மழைய பொழியுதோ அது மாதிரி உயரிய சம்பத்துக்களின் தன்மை, அதாவது உண்மையான நிலையான செல்வத்தோட இயல்பு நம்ம உடல், உயிர், மனம் மூணுலையும் இறைஞான செல்வமா பெருகி வந்து சேரும்.
இறைஞான செல்வம்.
இது ஏதோ மந்திரத்தால நடக்கிறதில்ல, இது ஒரு இயல்பான விளைவு. உள்ளுக்குள்ள அமைதி நிலவும் போது ஞானம் தானா ஊற்றெடுக்குது.
உயரிய சம்பத்துக்கள் இறைஞான செல்வம்னு சொல்றீங்க. அப்படியானா திருமூலர் இங்க குறிக்கிற அந்த உன்னத சம்பத்துக்கள்ங்கிறது நாம சாதாரணமா நினைக்கிற பணம், சொத்து, பதவி, சமூக அந்தஸ்து இந்த மாதிரி உலகியல் சார்ந்த செல்வங்கள் இல்லையா? அதை தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா இல்ல. இந்த விளக்கத்தின்படி திருமூலர் சொல்ற உன்னத சம்பத்துகள்ங்கிறது நிச்சயமா நாம பொதுவா நினைக்கிற வெளிப்புறச் செல்வங்கள் இல்ல.
அப்ப அது என்ன?
பணம், புகழ், சொத்து இதெல்லாம் வரலாம், போகலாம். அது நிலையற்றது. ஆனா திருமூலர் சொல்ற உண்மையான எப்பவும் நிலைச்சு நிக்கிற செல்வம்ங்கிறது நம்ம உடல், நம்ம உயிர், பிராணன், நம்ம மனம், இந்த மூணுலயும் நிறைஞ்சிருக்கிற அந்த இறைஞான செல்வம், அந்த அசைக்க முடியாத பேரமைதி, அந்த ஆத்மசக்தி.
ஓ, இதுதான் உண்மையான செல்வமா?
ஆமா, இது உள்ளிருந்து வர்றது, யாராலையும் பறிக்க முடியாதது, எப்பவும் நம்ம கூட நிலைச்சு நிக்கிறது. இதுதான் உண்மையான செல்வம், இதுதான் உன்னதமான சம்பத்துன்னு திருமூலர் ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்துறார். மத்ததெல்லாம் இதோட துணை விளைவுகளா வேணா இருக்கலாம், ஆனா இலக்கு இதுதான்.
அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, உண்மையான நிலையான செல்வத்தை தேடி நாம வெளியே ஓடிக்கிட்டே இருக்கிறது ஒரு முடிவே இல்லாத சோர்வான பயணம்.
ஆமா.
உண்மையான செல்வம், அந்த உன்னத சம்பத்துங்கிறது பணத்தையோ பொருளையோ தாண்டி நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி நம்ம உள் ஆற்றல் மையங்களான சக்கரங்களை மூலாதாரம் முதல் ஆக்ஞா வரைக்கும் சமநிலைப்படுத்தி புலன்களோட மாயையிலிருந்தும் எண்ணங்களோட முடிவற்ற குழப்பங்களிலிருந்தும் விடுபடும் போது அந்த பேரமைதி, அந்த இறைஞானம்ங்கிற உன்னத செல்வம் நமக்குள் தானாவே நிறையும். இது ஒரு செயல்முறை, ஒரு உள்முக பயணம்.
ஆம், மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இங்க கவனிக்க வேண்டிய திறவுகோள் என்னன்னா, அறிவுங்கிறது வெறும் தகவல்களோட தொகுப்பா இல்லாம அது ஆழ்ந்த அமைதியில சமர்ப்பணமாகிறது தான்.
சரி, அது எப்படி சாத்தியமாகுது?
புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரத்துல கவனத்தை நிலைநிறுத்துறது மூலமாவும், அதுக்கு கீழே இருக்கிற மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் போன்ற சக்கரங்களோட சக்தியை சரியா உணர்ந்து ஒருங்கிணைச்சு மேல் நோக்கி வழியெடுத்துறது மூலமாவும், இடைவிடாம அங்கே இங்கே அலையற மனச அடக்கி நிகழ்காலத்துல ஒருமுகப்படுத்துறது மூலமாவும் இது சாத்தியமாகுது. இது ஒரு படிநிலையான பயணம்.
ஆமா, இது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி, ஒரு படிநிலையான உள்முக பயணம்.
நிச்சயமா.
இதையெல்லாம் கேட்ட பிறகு ஒருவேளை உங்களுக்குள்ள இந்த கேள்வி எழலாம். என் மனசு பெரும்பாலும் எண்ணங்களோட பிடியிலையும் வெளிப்புற கவனச்சிதறல்கள்லையும் தானே மூழ்கி கிடக்குது.
அந்த நிலையிலிருந்து விடுபட்டு இந்த விளக்கத்துல சொன்ன அந்த ஆழ்ந்த அமைதியை, அந்த உள் செல்வத்தை நோக்கி நகர நான் இன்னைக்கு என்ன ஒரு மிகச்சிறிய எளிமையான முதலடியை எடுத்து வைக்கலாம்? இது ஒரு பெரிய இலக்கா தோணினாலும் தொடங்குறதுக்கு ஒரு சின்ன படி எதுவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
இதை சற்று சிந்திச்சு பாருங்க. உங்க உள் உலகத்தை ஆராயறதுக்கு ஒரு தொடக்கமா இது அமையட்டும். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.